ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுன ராசியில கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம் துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில இருபத்தி ஆறு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் இருபத்தி ஆறு நாட்கள் மிதுன ராசியில. அடுத்தபடியா நீங்க வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான kadaga rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஒவ்வொரு பதிவுலையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன், சுக்கிர பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். ஏன்? சுகாதிபதி, லாபாதிபதி, நாலு பதினொன்று கூடிய அதிபதி. எப்பவுமே ரெண்டு ஆதிபத்தியம் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும், வேற வேற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு தான் அற்புதமான ஒரு இது என்ன அப்படின்னா, நாலு பதினொன்று நாளே ரொம்ப அற்புதம். நாலு கேந்திரஸ்தானம், அதில் அந்த கேந்திரம்ங்கிறது சுகஸ்தானம். அடுத்தது பதினோராம் இடம் லாபஸ்தானம். இந்த நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்க இருந்தால் லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல இருந்துட்டு சில அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கொடுத்தார். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் எல்லாமே கொடுத்தார். எல்லாம் சக்சஸ் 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 சூப்பர் அப்படி போயிட்டு இருந்தது. இப்போ என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் இப்போ விரயஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிறது தான் ஜோதிட இது.
அந்த அயன சயன போகஸ்தானம் மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல இன்னொரு சூட்சமும் இருக்கு. என்ன சூட்சமம் அப்படின்னா விருப்பஸ்தானம். எப்பவுமே மோட்சம் அப்படின்னாலே விருப்பம் பூர்த்தி அடையிறது. அந்த விருப்பங்கள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு இடத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வர்றார். அப்படின்னா என்ன, இப்போ ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்கணும், மனை வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு போட்டிருப்பீங்க, அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அதுமாதிரி விலை உயர்ந்த பொருள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அது இது டக்குன்னு வாங்கிடுவீங்க. ஏசி வாங்கணும், வாங்கிடு. அந்த மாதிரி ஒரு விருப்பங்கள் பூர்த்தி அடையக்கூடிய இடத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வர்றார். இந்த சுக்கிர பகவான் யாரு? நாலு பதினொன்று கூடிய அதிபதி. தாயார் வழி ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. தாய் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. திடீர்னு வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகள், கடகராசியில முக்கால்வாசி நிறைய பேர் அரசியல்வாதிகள் இருப்பாங்க. கடகராசி கடகலக்னம்னாலே அந்த அரசியலில் ஒரு ஆர்வம் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஏன்னா பொது சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு இதில் வருவாங்க அரசியலுக்கு. அந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு இடமாற்றம் இல்லைன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புரியுறதா? இடமாற்றம்னு என்ன, இவங்க வேற கட்சிக்கு மாறுவாங்க, அதுமாதிரி கூட்டணி மாறும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். கலைத்துறை நண்பர்கள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. ஏன்னா கடகராசியில் கலைத்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்றார். குழந்தைகளின் மூலம் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்குங்க. அதேமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். டக்குன்னு அற்புதமாக போயிட்டு வருவீங்க, எதிர்பார்க்க மாட்டீங்க. எதிர்பார்க்கலைனாலும் அது நல்லா நடக்கும், எதிர்பார்த்தாலும் அது நல்லபடியாக நடக்கும். இந்த ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதேமாரி வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே சமயம் ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, தொழில் வியாபாரத்தில் இடமாற்றம், இதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திரங்களில் வரும்போது கண்டிப்பாக ஒரு சுப செலவு இருக்குங்க. அதேமாரி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு செலவு இருக்குது. எப்படிப்பட்ட செலவு? ஆன்மீக செலவு, இல்லைன்னா ஒரு யாத்திரை, புனித யாத்திரை செலவு, இல்லை குழந்தைகளுக்காக சில செலவு, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு ஒன்பது கொடையாதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. அப்போ உங்களுக்கு கடன் சுமை கொஞ்சம் குறையும். ஏதோ ஒரு வருமானம் வரும், கொஞ்சம் கடனை குறைச்சிப்பீங்க, வட்டியை இந்த மாதிரிலாம் கட்டி கொஞ்சம் குறைச்சிப்பீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. ஆனால் உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. அது எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிறது தானே, அது ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இருக்காது. தந்தையாருக்காக சில செலவுகளை செய்வீர்கள்.
தந்தையாரோட உடல் ஆரோக்கியம், இல்லைன்னா தந்தை வழி உறவினர்களுக்காக சில செலவுகள், உதவிகள் இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. எப்போவுமே அதெல்லாம் வக்கீல் செலவு அது இதுன்னு வரிசையாக இருக்கே, கோர்ட்டு கேஸுன்னு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி கொஞ்சம் கண்டிப்பாக செலவு இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் அது இதுன்னு அந்த செலவெல்லாம் உங்களுக்கு வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயார் நேர பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்க. அங்கே உட்காந்துட்டு ஓம் ஸ்ரீ நாராயணாய நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக சொல்லிட்டு வாங்கோ. முடிஞ்ச போதெல்லாம் தினந்தோறும் போனால் ரொம்ப விசேஷம். இப்போ எல்லாருக்கும் திரவியம் தேடுறதுனால எல்லாருக்கும் தினந்தோறும் கோயிலுக்கு போகிறதுக்கு ஸ்லாகியப்படலை. அதெல்லாம் வச்சுட்டா ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் நம்ம வீட்டிலேயே இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நீங்கள் கிளம்பலாம். சரியா? ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது விரய ராசியில் அமர்ந்து கொண்டு அற்புதமான ஒரு சுப செலவினை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.